இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனத்தின் காசாவை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் ஹமாஸ் பயங்கரவாத அமைப்புக்கு இடையே இரண்டு ஆண்டுகளாக போர் நடந்து வந்தது. அமெரிக்க அதிபர் டிரம்ப் முன்மொழிந்த அமைதி திட்டத்தின்படி இஸ்ரேல் Gaza இடையே போர் நிறுத்தம் அமலில் உள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி இஸ்ரேல் தரப்பில் இதுவரை இரண்டாயிரம் பாலஸ்தீன கைதிகளையும் நூற்று முப்பத்தைந்து பேரின் உடல்களையும் ஒப்படைத்துள்ளது. ஹமாஸ் இதுவரை உயிருடன் இருபது பணைய கைதிகளையும் பத்து பேரின் உடல்களையும் ஒப்படைத்திருக்கிறது. இறந்த இருபத்தி எட்டு பணைய கைதிகளின் உடல்களையும் போர் நிறுத்த ஒப்பந்தப்படி ஹமாஸ் ஒப்படைக்க வேண்டும். அதை பொறுத்தே Gaza எகிப்திடையே உள்ள ரஃபா எல்லையை திறப்பது பற்றி முடிவெடுக்கப்படும் என்று இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இறந்த அனைத்து பணைய கைதிகளின் உடல்களையும் ஹமாஸ் திருப்பி தராவிட்டால் இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கை மீண்டும் தொடங்கும். அதற்கு அமெரிக்கா ஆதரவு அளிக்கும் என்று அதிபர் டொனால்டு டிரம்ப் எச்சரித்திருந்தார். இந்த சூழலில் போர் நிறுத்தம் அமலில் உள்ள நிலையில் Gaza வில் ஹமாஸ் மற்றும் உள்ளூர் அமைப்பினரிடையே மோதல் வெடித்தது. போரின் போது இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்பட்டதாக கூறி எட்டு பேருக்கு ஹமாஸ் தரப்பில் மரண தண்டனை சமீபத்தில் நிறைவேற்றப்பட்டது. மேலும் அங்கிருந்த இஸ்ரேல் ராணுவத்தினர் மீது ஹமாஸ் குண்டுகள் வீசியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் வெள்ளை மாளிகையில் பேசிய டிரம்ப் ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கு எச்சரிக்கை விடுத்தார். Gaza மக்களை கொல்வதை நிறுத்தாவிட்டால் ஹமாஸ் பயங்கரவாதிகளை அழிப்பதை தவிர வேறு வழியில்லை. ஹமாஸ் அமைப்பினர் சரியானதை செய்வார்கள் என்ற நம்பிக்கை இன்னும் உள்ளது. அமைதி ஒப்பந்தத்தை மீறினால் அல்லது மோசமாக நடந்து கொண்டால் இரண்டே நிமிடங்களில் அவர்களை முடித்து விடுவோம் என கூறினார்.